ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசு புதுசா நோய்களை சேர்த்து சேர்த்து குப்பையா மாத்தி வச்சிருக்க நம்ம உடம்ப தங்கம் மாதிரி மாத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் குப்பை மேனி. இதுல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம வீட்டு பக்கத்துல ரொம்ப சாதாரணமா குப்பைகள்ல கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான் குப்பை மேனி. இதோட முக்கியமான பெனிஃபிட் பாத்தீங்கன்னா உடம்ப சுத்தப்படுத்துறது, வயிறு பகுதியில இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுறது. நம்ம உடம்புக்கு சேராதுன்னு தெரிஞ்சுமே நம்ம பல உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்டு வயிறு ஒரு குப்பை தொட்டியாவே மாத்தி வச்சிருக்கோம். சரியா செரிக்காம மோஷன் ப்ராப்ளம் நிறைய பேத்துக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த குப்பை மேனிய ஒரு ஸ்பூன் டெய்லியும் எடுத்துட்டு வரும்போது இது மோஷன் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குது. இந்த மோஷன் ப்ராப்ளம் இருந்தாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா குடல் புழுக்கள் அதிகமாகிடும். புழுக்கள் அதிகமாகும் போது நம்ம என்ன சாப்பிட்டாலும் அதுல இருக்க சத்துக்கள் எல்லாத்தையுமே உறிஞ்சிக்கும். நம்ம குப்பை மேனி ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது இந்த குடல் புழுக்கள் எல்லாத்தையுமே ஈஸியா வெளியே தள்ளிரும், உடம்பையும் சுத்தப்படுத்தும். இந்த குப்பை மேனி இலைச்சாறு மூச்சுக்குழல் அழற்சியை சரி செய்யுது. ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கும் மெடிசனா யூஸ் பண்ணிட்டு வராங்க. சளி இரும்பல் பிரச்சனை அடிக்கடி இருக்கிறவங்க குப்பை மேனி எடுத்துட்டு வரும்போது அந்த பிரச்சனை நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுமா. எலுமிச்சை பழத்தோட நம்ம இந்த குப்பை மேனி சேர்த்து எடுத்துட்டு வரும்போது ஹீட்டு நல்லாவே ரெடியூஸ் ஆகும். சரியா சிறுநீர் போகல, சிறுநீர் பாதையில அடைப்பு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா நம்ம குப்பை மேனியை எடுத்துக்கலாம். சொறி, சிரங்கு, படர்தாமரைன்னு தோல்ல வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம குப்பை மேனியை எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல ஆன்டி பாக்டீரியல்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம தேங்காய் எண்ணெய் மஞ்சளோட கலந்து எடுத்துட்டு வரும்போது இது நல்ல பெனிஃபிட்ஸை கொடுக்கும். டெய்லி வெறும் வயிற்றுல 2 மிளகோட இந்த குப்பை மேனி எடுத்துட்டு வரும்போது நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துது. ரத்தத்துல இருக்க தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றுது. கீழ்வாதம், சியாட்டிகான்னு சொல்லக்கூடிய நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கூட குப்பை மேனியை மெடிசனா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கண் தொடர்பான பிரச்சனைகள், கண் எரிச்சல், கண்ணுல ஏதாவது அலர்ஜி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம குப்பை மேனியை ஒரு பற்று மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இதுல ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால விஷ பூச்சிகள் கடிக்கிறதுனால வர அரிப்பு, தடிப்பு இது எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெயில கொஞ்சம் குப்பை மேனியை கலந்து கொதிக்க வச்சு யூஸ் பண்ணிட்டு வரலாம். தொடை அக்குள் பகுதியில ஏற்படக்கூடிய டார்க்னஸ்க்கு நம்ம மஞ்சள் சேர்த்து இந்த குப்பை மேனியை யூஸ் பண்ணிட்டு வரலாம். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னை ஸ்மூத்தாவும் பிரைட்னிங்காவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. சில பேர் அடிக்கடி தலை பாரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே குப்பை மேனியை ஒரு பேஸ்டா தலையில பத்து மாதிரி போட்டு வரும்போது இந்த தலைபாரம் சரியாகும். குப்பையில வீசுற பொருட்கள் எல்லாமே வேஸ்ட்டுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த குப்பையில முளைக்கக்கூடிய குப்பை மேனி நமக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.